எங்களுடைய கொள்கையை, எங்களுடைய தலைவரை, எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானை ஏற்றுக்கொண்டு எங்களோடு கூட்டணிக்கு வர்ற யார் வேணாலும் வாங்கன்னு தான் நாங்கள் அப்பையிலேருந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம். எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman தலைமையை ஏற்கணும், எங்கள் தலைவர் மேதகவே தலைவராக ஏற்கணும், naam tamilar katchi முன்வைக்கிற ஆட்சி வரைவை ஏற்றுக்கணும். இதெல்லாம் ஏற்றுக்கிட்டாக்க யார் வேணாலும் எங்களோட வாங்கன்னு தான் நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். எங்களோட பல்வேறு தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் எங்களோட இப்போவும் கூட்டணியில் தான் இருக்குது. புரியுதுங்களா? நாங்கள் மக்களோடு மக்களை தான் நாங்கள் நிற்கிறோம். இன்னைக்கு நான் உங்களை கேட்குறேன், பஞ்சமி நில பிரச்சனைக்காக களத்தில் இறங்கி போராடுறது யாரு? மீனவர்கள் பிரச்சனைக்காக ராமேஸ்வரத்தில் போய் போராடுறது யாரு? புரியுதுங்களா? இந்த இந்த சென்னை மாநகரத்தில் வாழுகிற எளிய மக்களினுடைய வீடுகளை எல்லாம் இடித்து இந்த திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் எத்தனை இடத்துல வந்து குடிசைகளை தீ வச்சு கொளுத்தி அந்த குடிசைகளை அகற்றியிருக்கீங்க. அப்படியெல்லாம் வீட்டை இழந்து அந்த மக்கள் நிற்கிற போது அவர்கள் கண்ணீரை துடைக்கிற ஒரு தலைவன் யாருன்னா எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman தான்.